வணக்கம். ஆம், இன்று சரி விடு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதோட நோக்கத்தை பற்றி தான் என்று சொல்லணும். எதுக்கு இவ்வளோ யூடியூப் சேனல் இருந்தும் பொதுவாக எதுக்கு இப்படி ஒரு யூடியூப் சேனல்னால், என்னோடய தனிப்பட்ட கருத்தில் இன்றைக்கு இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்கிற பத்திரிகைகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கட்டும், இவர்கள் யாருமே வந்து ஒரு ஒரு விஷயத்தை உள்ளபடி சொல்கிறது இல்லை. அவங்க எல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகளுக்காகவோ வேலை செய்கிறாங்க. ஏன்னா அவங்க இது இது தொழில், இதில் லாபம் சங்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சரியான அப்ரோச் இல்லை. நம்ம வந்து ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தில் வந்து ஒரு நாலாவது தூண், மூணாவது தூண், ரெண்டாவது தூண், இப்படி எந்த தூணுமே ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அப்போ இது வந்து ஒரு காட்டாட்சி மாதிரி தான் இருக்கும், நாட்டாட்சியாக இருக்காது. ஒரு நிர்வாகம், நாடு, சட்டம் அப்படின்னு இருக்காது. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம வந்து குறிப்பாக அரசியல் பேசணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அரசியல் வந்து இன்றைக்கி எல்லா விதமான மனித வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படிங்கும்போது ஏன்னா ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுக்கு உட்பட்ட இடத்துல வந்து அனைத்து விஷயங்களையும் ஒழுங்குபடுத்தக்கூடியது, கட்டுப்படுத்துதுன்னு நான் சொல்லலை, ஒழுங்குபடுத்தக்கூடியது. ஒரு சில விஷயத்தில் வந்து கட்டுப்படுத்தணும். ஏன்னா உரிமை மீறல் அதெல்லாம் இருக்கக்கூடாங்கிறத கட்டுப்படுத்தணும். அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அதெல்லாம் இருக்கணும். அப்போ இதை தாங்கி புடுக் பிடிக்கக்கூடிய அந்த தூண்கள்னால தான் பத்திரிகையை வந்து நாலாவது தூணுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது அதில் ஒரு நியாயமற்ற செயல் நடப்பது எனக்கு சரியாக படலை. சரி, அதை விடுன்னு போக முடியலை. அதனால் இதில் என்ன பேசுவோம்னா, இந்த சேனலில் வந்து எதிர்காலத்தில் அரசியல், கலாச்சாரம், கலாச்சாரம்னாக்கா வந்து இருக்கிற கலாச்சாரம் வந்து அது இதை வந்து மேலும் இதை வந்து மாற்றணுமா, அதாவது அதை இம்ப்ரூவ் பண்ணணுமா, அந்த பழமைவாதத்தை தாங்கி பிடிப்பதனால அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் செய்கிற மாதிரி இருக்கும். கலாச்சாரம்னு பேசும்போது சாதி, மதம், இனம் இது எல்லாத்தையும் தான் பேசணும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த டாப்பிக்லாம் எடுத்து பேசுகிறேங்கிறது சூசைடுக்கு சமம்னு. அப்படி இல்லை, நம்ம வந்து அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணுங்கிற நோக்கம் கிடையாது. பட் அதே சமயத்தில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு காலத்தில் மன்னராட்சியாக இருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒழுங்கு இல்லாத ஒரு அதுக்கு ஆரம்பத்தில் காட்டுவாசி அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்து இப்போ இன்றைக்கி ஒரு மேம்பட்ட நிலைமைக்கு வந்திருக்கும்போது, அப்போ இந்த கலாச்சார பின்னணிகள் வந்து அதனால் ஒரு சில பேருக்கு வந்து லாபம், ஒரு சில பேருக்கு நட்டம் அப்படின்னு இருக்கும்போது அதையும் பற்றி பேசி தான் ஆகணும், ஒரு வழியே இல்லை. அதனால் உள்ள சாதக பாதக நிலை பற்றி பெருசாக ஆராய அதை யோசிக்கிற அளவில் இல்லை, அதையும் பேசுவோம். அதே மாதிரி உலக பிரச்சனைகள். ஸோ இன்றைக்கி வந்து பல இடத்துல சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. யுக்ரைன் ரஷ்யா நடக்குது, பேலஸ்டைன் இஸ்ரேல், அது குறிப்பாக ஹமாஸுங்கிற ஒரு தீவிரவாத இயக்கம், அதுக்கும் நானூறு பேரை கடத்துனாங்க கொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி வந்து நெருங்கி ஒரு எழுபதாயிரம் பேரை கொன்னாச்சு. ஸோ இது கூட கூட இருக்கலாம். மதம் சார்ந்து இப்படி அடிச்சிட்டு கிடக்கிறது. இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸ்பெயினில் பஸ்கு ரீஜன் அதுக்கு பிரச்சனை இருக்குது. ஓ சில நாட்டில் உள்நாட்டு போர்கள் நடக்குது. மியான்மர் நம்ம பக்கத்து நாடு, மியான்மரில் அது நடக்குது. ஸோ இதனால் நமக்கு என்ன பாதிப்பு இல்லை? இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்காக ரெண்டாவது உலக சண்டைக்கு அப்புறம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பான வந்து ஐக்கிய நாடு சபைங்கிறது ஒரு ஒரு அதிகாரமற்ற ஒரு அமைப்பாக இருக்குது. இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் குற்றமே செய்துட்டு அங்கே போய் முறையிடும்போது அவங்களோட இணக்கமாக உள்ள நாடுகள், குறிப்பாக வந்து பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து அந்த அஞ்சு நாடு, China, France, U K, U S, Russia, இதில் யாராவது ஒருத்தங்க இணக்கமாக இருந்தால் போதும், அந்த குற்றத்தை வந்து குற்றமே இல்லைன்னு ஆக்கிடுறாங்க. ஏன்னா அது வந்து அந்த ஜனநாயக அமைப்புங்கிறது எப்படின்னா, அஞ்சு பேரில் ஒருத்தங்க எதிர்த்தாலும் அது ஒரு என்ன சொல்கிறது ரெசல்யூஷனாக அது வந்து பாஸ் ஆகாது. அப்படியே இருந்தாலும் பாஸ் ஆகிட்டாலும் அஞ்சு பேரும் சேர்ந்து அடிக்கணும்லாம் அப்படி யாருமே இல்லையே. எல்லா நாட்டுக்கும் எல்லா ஏதாவது ஒரு நாடு ஃப்ரெண்டாக தானே இருக்கிறான். ஸோ வர்த்தக உறவோ இல்லை வேறு ஏதாவது உறவோ அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் இருக்கிறான். ஸோ அஞ்சு நாடும் இணைந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுறங்கிறது இயலாத காரியம். அப்படிங்கும்போது அங்கே இல்லை. ஸோ அப்போது அந்த யூஎன்னோட வேலை என்ன? எங்கெல்லாம் இப்போ இந்த காசாவில் அடிக்கிறாங்களா, அங்குள்ள மக்களுக்கு உணவு, மருந்து, உடை, மற்ற அந்த டெம்பரரியாக தங்குறதுக்கான அந்த டென்ட்டு, பவர்வே, ஸோ இதெல்லாம் வந்து எங்கே இருந்தாவது நிதியை வாங்கி அதை இந்த பொருளாக வாங்கி அதை கொண்டு போய் அங்கே கொடுக்கறது.
எப்படின்னா அந்த ரெட் கிராஸ், ரெட் கிரசன்ட் இதோட வேலையை தான் அவங்களும் பார்க்குறாங்க. ஸோ அது யூஎனில் ஒரு பகுதி தான். இப்போ நம்ம கொரோனா வந்துச்சு, அதில் வந்து அதே யுனைடெட் யூஎனோட ஒரு இதுதான் வந்து சுகாதார அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அப்போது வந்து சுகாதார அமைப்புங்கிறது இன்ன வரையும் கொரோனா எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு சொல்ல முடியல. அதோட தலைவர் வந்து சைனாவுக்கு ஆதரவாக இருக்கிறார். ஏன்னா சைனா அந்த அமைப்புக்கு நிதி கொடுக்கும் அமைப்பு நாடுகளில் சைனா முன்னிலை இருக்கிறதுனால அவர் இருக்கார். ஸோ இப்படியெல்லாம் வந்து ஒரு எனக்கு என்ன லாபம் வரும், எனக்கு இவனால் வருமானம் வருதுன்னா அவன் தப்பே பண்ணாலும் அவனை நியாயப்படுத்துறது. ஒரு தார்மீக கடமைன்னு எங்கேயுமே இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சவரை இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்படி தான் சொல்லணும். வரலாறு, நமது கலாச்சாரம், அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கி மக்கள் வந்து பணம் அவசியம்தான், இல்லைன்னு சொல்ல. அதிகாரம் வந்துங்கிறது அதிகாரங்கிறது ஒன்றும் சட்டத்தால் ஒன்றும் வழங்கப்படலை. அது வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்காக வந்து அதிகாரமாக கொடுத்துருக்க. ஒரு ஒரு தனி மனுஷன் மேலே வந்து தன்னோட விருப்பு வெறுப்பை திணிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து சட்டப்படி வழங்கப்படலை. ஆனால் இந்த கட்சியல் அமைப்புகள் இன்றைக்கி ஜனநாயகத்தை நடத்துறதுனால ஜனநாயகத்தில் வந்து கட்சிக்கு இடமே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஜனநாயகம்னா கட்சி தான் ஜனநாயகங்கிற அளவில் இருக்குது. அப்படி இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. யார் யா யாரோட கடமை என்ன, ஆனால் அவங்க அந்த கடமையை செய்கிறாங்களா, இல்லை அவங்க சுய லாபமாக சுய விருப்பு விருப்பு திணிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்களா? இது மாதிரி நிறையா விஷயங்கள். நம்ம குறிப்பிட்ட ஒரு டாபிக் அரசியல் மட்டும் இல்லாமல் அதான் கலாச்சாரம், பொழுதுபோக்கு, அறிவியல், மாணவர்களுக்கு உள்ள பாடத்திட்டங்கள் மற்றும் அதோட முரண்பா முரண்பாடுகள் எளிமையாக பண்ண முடியுமா, வாழ்வியல் என்ன. இன்றைக்கி இப்போ நான் வந்து எண்பதில் பிறந்த ஆள். ஸோ நான் வளர்ந்த முறையில் வந்து இன்றைக்கி வரும்போது இன்றைக்கி அந்த வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி உள்ள குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னாக்கா வந்து இன்றைக்கி வந்து அவங்களெல்லாம் வந்து படிப்பில் அதிகமாக மார்க் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு எந்திரமாக மாற்றி வச்சுருக்கிறோம். ஸோ இது வந்து போட்டினாலையா, என்ன எதிர்காலத்தின் மேலே உள்ள பயனாலையா அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தை மிஞ்சி அந்த போட்டி எப்படி நம்ம ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு ஒரு இதில் ஒரு தேர்வில் வந்து மதிப்பெண் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிடலாம். ஆனால் உடம்பு கெட்டு போயிருச்சுன்னா சரிங்களா, செவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாதுல்ல. அந்த அடிப்படைகளை வந்து நம்ம வந்து எப்படின்னா அதில் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கட்டிங் கார்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, குறுக்கு பாதையில் போகிறது.
இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அப்படிங்கும்போது ஒரு தனி மனுஷனை பாதிக்கிற அத்தனை விஷயங்களையும் பற்றி கருத்து சொல்லலாம். இந்த சேனல் அதை பற்றி பேசும் அப்படின்னுங்கிறதுக்காக நோக்கத்தில் தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கட் கண்டிப்பாக கட்சி சார்ந்து இல்லை. ஓ ஏன்னா வந்து என்னோட வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நான் உறுதியாக நம்புகிறது என்னென்னா, இந்த ஜனநாயகம் ஒரு அருமையான அமைப்பு, அருமையான அமைப்பு. ஆனால் அதோட வீழ்ச்சிக்கு காரணம் அந்த கட்சிகள். இந்த கட்சிகளின் பிடியில் ஜனநாயகம் இருப்பதனால் ஜனநாயகத்தோட சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் இல்லாமல் வந்து ஒரு அமைப்பு வந்து எப்படி அது செயல்பட முடியும்? சில பேர்களின் திருப்திக்காக செயல்படும். அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த சரி வீடுங்கிற ஒரு இந்த சேனல் வந்து இதை பற்றி பேசும். இதை நீங்கள் கேட்டுட்டு சரி விடுன்னு நீங்கள் போகிறதுனாலும் போங்க, இல்லை இதை பற்றி சிந்திங்க. அப்போது வந்து சரி தப்பு எப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து உணர்ந்து அது எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ, எப்போ ரியாக்ட் பண்ணணுமோ அப்போ ரியாக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் பேசுகிறது தவறுனாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். நன்றி.